அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம fashion magal சேனலில் ஒரு அழகான சாரியும் அதுக்கு நான் தைச்ச இந்த ப்ளவுஸும் தான். நம்ம இந்த ப்ளவுஸோட back neck design பார்க்க போகிறோம். 2.5 இன்ச் அளவில் மேலே இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கொடுத்து இங்கே நாட் வச்சுருக்கேன். நாட் ரொம்ப க்ளோஸாக கட்ட முடியாது, கொஞ்சம் கேப் இருக்கும் இவ்வளோ தூரம். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கட்டுற மாதிரி நான் நாட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த ஷேப் பாருங்கள், இந்த ரவுண்டாக மேலே வந்து கீழே இந்த மாதிரி கிராஸாக போய் கீழேயும் ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பைப்பிங் வச்சுருக்கேன். அண்ட் இந்த நெக்கு வந்து இந்த சைடு நம்ம க்ராஸாக இந்த மாதிரி பைப்பிங் கூட இந்த சைடு க்ராஸ் ஆகிற மாதிரி கூட நம்ம கொடுக்கலாம். அதுவும் இன்னொரு டிசைனாக அது மாறிடும். இந்த சைடில் ஜாயிண்ட் வரைக்கும் இந்த சைடு வரைக்கும் நமக்கு அந்த பைப்பிங் வரும். அண்ட் கஸ்டமரோட நெக்கு வந்து கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறதுனால இந்த டிசைன் வந்து கொஞ்சம் ப்ராடாக இல்லாமல் தெரியுது. நம்ம வந்து இன்னும் ப்ராடாக வச்சோன்னா, அகலமாக வச்சோன்னா இந்த டிசைன் வந்து இன்னும் அழகாக இருக்கும். பைப்பிங் ஃபுல்லாக ஃபினிஷிங்காக நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதே துணியில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் வேறு கலரில் இந்த saree double colour இருக்கிறதுனால அதில் கூட நீங்கள் பைப்பிங் தரலாம். கைக்கு சிம்பிளாக அந்த பார்ட்ரு வந்திருக்கு, சாரியோட பார்ட்ரு ரெண்டு கைக்கும். ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், நெக்கு இந்த மாதிரி வச்சுருக்கேன். கொஞ்சம் ப்ராடாக வி ஷேப்பில் கீழே மட்டும் வி ஷேப்பில் வர மாதிரி இந்த மாதிரி ப்ராடாக நான் வச்சுருக்கேன். ரொம்ப சாஃப்ட் சில்க் saree இது. இப்போது இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் saree வேர் பண்ணுறது தான் ட்ரெண்டியாக இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சு தைச்சி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Saree பாருங்கள், டபுள் கலரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், ரொம்ப அழகாக இருக்குது இது கலர் பார்க்கும்போது. கீழே பார்ட்ரும் பாருங்கள், ஒரு 4 இன்ச்சில் பார்ட்ரு இருக்குது. ரொம்ப சாஃப்ட் சில்க், நல்லா இருக்கும், வேர் பண்ணுறதே தெரியாது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். டார்க் க்ரீன் கலரு அண்ட் இந்த சைடு இந்த க்ரீம் கலர், ஒரு ஐஸ்கிரீம் கலர் மாதிரி, அதில் க்ரீன் கலரும் லைட் பிங்க் கலரும் குட்டியாக டிசைன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைன்னு, இந்த கலரு வேர் பண்ணும்போதும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன் சைடு இந்த மாதிரி சுங்கு கொடுத்துருக்காங்க முந்தானையில். இதோட முந்தானை பாருங்கள், ஃபுல் க்ரீன் கலரில் லைட் கோல்டன் கலரில் இது சரிகை கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த க்ரீம் கலர் saree தான் இது. கீழே பார்ட்ரு முந்தானையெல்லாம் இந்த மாதிரி கலரில் டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்கள் நிறைய டிசைனில் ட்ரெஸ்ஸஸ், கவுனு, சுடிதார், ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் நிறைய டிசைன்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I hope உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளவுஸ் நெக்குக்கும் நீங்கள் என்ன தைக்கிறதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டிசைன் தைச்சி பாருங்கள், அழகாக இருக்கும். Thanks for வாட்சிங்.